நியூஸ் 30. வணக்கம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள நெட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றார்கள். முழுவதும் கிராமப்புற மாணவர்கள் மட்டுமே பயிலும் இப்பள்ளி கடந்த சில ஆண்டுகளாக 100% தேர்ச்சி பெற்று வருகிறது. இந்த ஆண்டில் நீட் தேர்வில் வெற்றி பெற்று 3 மாணவர்கள் மருத்துவ படிப்பிற்கு தேர்ச்சி பெற்றுள்ளார்கள். இந்த நிலையில் இப்பள்ளியில் கல்வி ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கும் மாணவர்களில் ஒருவரை ஒரு நாள் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்க வைத்து கௌரவப்படுத்த தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். 5 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு தேர்வு வைக்கப்பட்டு அதில் வெற்றி பெற்ற ஐயனார்குளம் கிராமத்தை சார்ந்த புலிக்குட்டி சித்திரை செல்வி இவர்களது மகன் 12ஆம் வகுப்பு பயின்று வரும் மாணவி அனு ஒரு நாள் தலைமை ஆசிரியராக தேர்வு செய்யப்பட்டார். இதனை அடுத்து நேற்று நடந்த காலை பிரார்த்தனை கூட்டத்தில் பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கர் மாணவி அனுவை பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஒரு நாள் தலைமை ஆசிரியராக அறிமுகம் செய்து வைத்தார். தொடர்ந்து ஆசிரியர்கள் அனுவுக்கு பொன்னாடை அணிவித்து தலைமை ஆசிரியர் அறைக்கு அழைத்துச் சென்று இருக்கையில் அமர வைத்தனர். காலை 9:30 மணி முதல் மாலை 4:30 மணி வரை மாணவி அனு அனுபவம் வாய்ந்த தலைமை ஆசிரியர் இருக்கையில் அமர்ந்து செயல்பட்ட ஒரு நாள் தலைமை ஆசிரியர் அனுவுக்கு ஆசிரியர்கள் இனிப்புகள் வழங்கி பாராட்டினார்கள். நியூஸ் 30 செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அனு. நான் நெட்டூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் 12ஆம் 12th படிச்சுட்டு வரேன். எங்கள் ஹெச்எம் சார் ப்ரேயரில் யாராவது ஒரு நாள் தலைமை ஆசிரியராக இருக்கணும் என்று அப்படி ஆசைப்பட்டாங்க. அப்போ ஒரு நாள் என்ன தேர்வு செஞ்சு எனக்கு இன்டர்வியூ வைக்கிற மாதிரி வச்சு என்னை செலக்ட் பண்ணாங்க. என்னை செலக்ட் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க சீட்டில் உட்கார வச்சு அவங்க என்னென்ன வேலை செய்வாங்களோ அதை ஃபுல்லாக செய்ய வச்சாங்க. இப்படி செய்கிறதுனால எனக்கு மட்டும் இல்லாமல் எங்கள் ஸ்கூலில் படிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்குது, மோட்டிவேஷனாகவும் இருக்குது. இதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் இனிமேல் நல்லா படித்து இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வரணும். இப்போ ஒரு நாள் மட்டும் இல்லாமல் வருங்காலத்தை நினச்சி இவங்க இதே மாதிரி நல்லா படித்து இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரணும்.
என் பேர் புலிக்குட்டி. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா ஐயனார்குளம் கிராமம் நெட்டூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் என்னுடைய மகள் அனு 12ஆம் வகுப்பு படித்து வருகிறாள். ஒரு நாள் தலைமை ஆசிரியராக என் பிள்ளை அந்த சீட்டை இருக்க வச்சு அழகு பார்த்ததுக்கு இப்படி ஒரு ஆனந்தமாக இருக்குது. இதை போல் என் பிள்ளையை போல் இந்த ஸ்கூலில் அத்தனை பிள்ளைகளும் இந்த இடத்துக்கு வரணும்னு என்னுடைய ஆசை. கண்டிப்பாக வரணும்.
ஆனால் இதை போல் எனக்கு ஒரு ஆனந்தம் எதுவுமே கிடையாது.
நான் படிப்பு எனக்கு கம்மி தான்
இருந்தாலும் என் பிள்ளையை இந்த அளவுக்கு ஒரு மேலிடத்துல வச்சதுக்கு தலைமை ஆசிரியருக்கு என்னுடைய நன்றி.
வணக்கம். தென்காசி மாவட்டம் நெட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நான் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வரேன். என் பெயர் சங்கர். நான் என்னுடைய மனசில் ஏதாவது ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ நல்ல கல்வியிலையும் ஒழுக்கத்திலையும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாணவரை தேர்ந்தெடுத்து என்னுடைய இருக்கையில் அமர வச்சு ஒரு நாள் தலைமை ஆசிரியர் பதவி கொடுத்து அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். காரணம், நான் இப்படி செஞ்சோம்னா மற்ற மாணவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், சம்மந்தப்பட்ட ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணமும் உதயமாகுங்கிற எண்ணம் எனக்கு இருந்தது. அதுக்கு நான் என்னோட ஆசிரியர் பெருமக்கள்கிட்ட கருத்து கேட்டேன். எல்லாரும் முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. என்னுடைய ஆசிரியர்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி மரியாதைக்குரிய தென்காசி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்கள்ட்ட அனுமதி கேட்டேன். நல்ல விஷயம், முன்னெடுத்துட்டு போங்கன்னு அனுமதி கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வு நடந்தது. இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனக்கு ஒத்துழைப்பு நல்கிய இந்த மாணவிக்கும் பள்ளியின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.